வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அண்ணாமலையும் முத்துவும் ஹாலில் உட்கார்ந்துருக்க கிரிஷ் அங்கே ஒரு சின்ன பாலை தட்டி விளையாடிக்கிட்டு இருக்காரு. விஜயா மந்திரிச்சு விட்ட மாதிரி அங்கே வந்து உட்கார்றாங்க. மீனா கொண்டு வந்து இந்தாங்க தன் காஃபின்னு கொடுக்குறாங்க. ஏங்க கிரிஷ் அவனை பாட்டியை பார்க்கறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும் இல்லைங்கன்னு மீனா கேட்க, இப்ப அவனை கூட்டிட்டு போறது தான் முக்கியமான வேலையான்னு விஜயா கேட்குறாங்க. பாட்டியை பார்க்கணும்னு கேட்டான், வேற யார் கூட்டிட்டு போறது அப்படின்னு முத்து கேட்க, கொண்டு போய் மொத்தமா விட்டுருவீங்களான்னு கேக்குறாங்க விஜயா. அத்தை, கிறிஷோட பாட்டி அவனை பத்தி போன்ல கேட்டாங்க, பார்க்கணும்னு சொன்னாங்கன்னு மீனா சொல்றாங்க. கூட்டிட்டு போறதுக்கு இங்க என்ன ஆளா இல்ல, அதான் ரோஹிணி சும்மா இருக்கால்ல, அவ கொண்டு போய் விட்டுட்டு வருவா அப்படிங்கிற விஜயா ரோஹிணின்னு கூப்பிட ஆன்டின்னு வந்து நிக்கிறாங்க. இங்க வான்னு கூப்பிடுறாங்க. இந்த தரித்திரத்தை கொண்டு போய் எங்கேயாவது தொலைச்சிட்டு வந்துரு அப்படின்னு விஜயா சொல்ல, எத்தனை பட்டாலும் இது திருந்தாதாட்டிருக்கேன்னு பாக்குறாரு அண்ணாமலை. முத்துவும் மீனாவும் கூட கொஞ்சம் கோவமா பாக்குறாங்க. விஜயா இந்த நேரத்துல நம்மளுக்கு முத்து தான் துணைக்கு இருக்கணும், அவன் தான் பாதுகாப்புன்றத நல்லா உணர்ந்ததுனால ரோஹிணி கூட கிருஷ் அனுப்ப முயற்சி பண்றாங்க. ரோஹிணி கொஞ்சம் சங்கடமா நின்னுகிட்டு இருக்க, ஆமா தேவையில்லாம எதுக்கு இந்த பையனை வேற இங்க நம்ம வீட்டுல வச்சுக்கிட்டுன்னு மனோஜ் கேக்குறாரு. ஏற்கனவே டென்ஷன்ல இருந்த முத்து சரி போய் தொலையுதுன்னு அம்மாவை விட இப்ப மனோஜ் வசமா மாட்டிக்கிறாரு. ஏய் நீ வாயை மூடிட்டு சும்மா இருடாங்கிறாரு. அப்பா பாருப்பா அம்மாவை, சின்ன பையனை என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு அப்படின்னு முத்து அண்ணாமலை கிட்ட கேட்க, அவரும் விஜயாவை அருவருப்பா பாக்குறாரு. என்னத்த அவன் முன்னாடி இப்படி பேசுறீங்கன்னு மீனா கேட்க, விஜயா உனக்கு அறிவு கொஞ்சம் கூட கிடையாதா, சின்ன பையனை பார்த்து என்ன பேசுற அப்படின்னு கேக்குறாரு. ஆமா அவன் யாரு என்னன்னு கூட தெரியல, அவனை கொண்டு வந்து இந்த வீட்டுல வச்சிருக்கீங்க, அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டுல எல்லா கெட்டதும் நடக்குது, இந்த வீட்டுக்கு எவன் எவனோ வந்து மிரட்டிட்டு போறான்னு மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுறாங்க, அதுக்கு அவன் தான் காரணமா? நீங்க கிளாஸ் எடுக்கிறேன்னு யார் யாரையோ சேர்த்து வச்சுக்கிட்டீங்க, ஜாக்கிரதையா இருக்க சொன்னப்பெல்லாம் கேட்கவே இல்லை, பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம்ன்ற மாதிரி இருக்கு நீங்க சொல்றது அப்படின்னு முத்து தன்னோட ஆதங்கத்தை சொல்றாரு. விஜயா கொஞ்சமாவது வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுறியா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, நான் இப்ப என்னங்க தப்பா சொல்லிட்டேன், நாளைக்கு இவனுக்கு ஏதாவது ஒண்ணு நான் நம்ம மேல தானே பழி வந்து விழும், அப்புறம் வீடு ஏறி வந்து நம்மளெல்லாம் மிரட்டுவாங்க அப்படின்னு விஜயா சொல்ல, கிருஷ் அவங்க அம்மாவை ஏக்கமா பாக்குறாரு. இப்பவாவது நீ ஏதாவது சப்போர்ட் பண்ண மாட்டியாமாங்கிற மாதிரி. ரோஹிணியா இதுக்கெல்லாம் அசைவாங்க, அப்படியே மரம் மாதிரி நின்றுட்டு இருக்க. ரோஹிணி இவங்க இவனை கூட்டிட்டு போனா திரும்பவும் இங்கேயே கூட்டிட்டு வந்துருவாங்க, இவன் பாட்டி எங்கேயோ சாக கிடக்குறாளாமே, அங்கேயே கொண்டு போய் இவனை தள்ளி விட்டுட்டு வந்துருன்னு நாக்குல நரம்பு இல்லாம பேசுறாங்க. விஜயா பேசுனதை கேட்டு, தாத்தா அப்ப பாட்டி சாமி கிட்ட போயிருவாங்களா அப்படின்னு கிரிஷ் கேட்க, அதிர்ந்து போறது அண்ணாமலை மட்டும் இல்ல, அந்த வீட்டுல இருக்கவங்க நாம எல்லாரும் தான். ரொம்பவே தளர்ந்து போற அண்ணாமலை, என்ன விஜயா உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா? எல்லாத்துக்கும் முன்னாடி எதுவும் பேச வேண்டான்னு பாக்குறேன், இனி ஏதாவது நீ பேசுன யார் இருக்காங்கன்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, சின்ன வயசுல என்னை பார்த்து என்னென்ன வார்த்தைகள்லாம் சொன்னாங்களோ அதை அப்படியே மறக்காமலே வச்சிருக்காங்கப்பா. நானாவது பரவாயில்ல, இவங்களுக்கு பிறந்த வாட்டி எல்லாத்தையும் தாங்கிக்கிறேன். கிருஷ் அப்படியெல்லாம் பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு முத்து சொல்ல, இந்த பையன் இங்க இருக்கிறதுனால தானே அம்மா இப்படியெல்லாம் பேசுறாங்க, இங்க இருந்து கொண்டு போய் தான் விட்டுருங்களேங்கிறாரு மனோஜ். அதை சொல்றதுக்கு யாருடா நீ? அவன் பாட்டி சரியாகிற வரையிலும் அவன் இங்கே தான் இருப்பான். மீனா நீ ரெடியாவு, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போலாங்கிறாரு முத்து. டேய், அம்மாவை வந்து மிரட்டிட்டு போயிருக்காங்க, அதுக்கு ஏதோ பண்றேன்னு பெருசா பேசுன, அதை விட்டுட்டு இந்த சின்ன பையில கூட்டிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிற, உன்னால முடியாதுன்னா சொல்லு, அந்த பிரச்சனையை நான் டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க முத்து முறைச்சிக்கிட்டு இருக்காரு. மீனா, நான் ஷோரூம் போறதுக்கு லேட் ஆகும், நான் வேணும்னா கிருஷ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன், நானே வெயிட் பண்ணி கூட்டிட்டு வந்துடுறேன் நான் ஆஃபர் பண்றாங்க. அடேங்கப்பா, அவ்வளோ நல்லவளாயிட்டியா நீங்கிற மாதிரி மீனா பாக்குறாங்க. முதல்ல நீங்க ஆன்ட்டி சொன்ன விஷயத்த பாருங்க, பாவம் ஆன்ட்டி ரொம்ப டென்ஷனா இருக்காங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அவங்க எதுக்கு தான் டென்ஷன் ஆகாம இருக்காங்க, அவ்வளவு சொல்லி அந்த பசங்களுக்கு டான்ஸ் ஆட கத்து கொடுத்தாங்க, அதுங்க இவங்களுக்கு ஆட்டம் காட்டிட்டு போயிடுச்சு அப்படின்னு முத்து சொல்ல, மீனா விடுங்கிறாங்க. உடனே டென்ஷன் ஆகுற விஜய், ஆமாண்டா என்னாலதான் எல்லா பிரச்சனையும் போதுமா, ஐயோ எல்லாம் என் விதி, அதுங்க ரெண்டும் நாட்டிய கலையில பேரும் புகழும் வாங்கும்னு நினைச்சேன், அது தப்புதான் அப்படின்னு விஜயா சொல்ல, அதே நல்லது நினைச்சுதான் நாங்க கிருஷ இங்க கூட்டிட்டு வந்தோம். சில நேரத்துல நல்லது செய்யும் போது இந்த மாதிரி தடங்கள்லாம் வரதான் செய்யும், அதுக்காக நல்லது செய்யாமலே இருக்க முடியாதுல்ல அப்படின்னு முத்து கேட்டுட்டு இருக்க விஜயா முகத்தை திருப்பிக்கிறாங்க. எதுக்கு இப்ப தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு, கிருஷ்ண நான் தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு திரும்ப கூட்டிட்டு வரேன்னு தானே சொல்றேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, கிருஷ் நீ ரோஹிணி ஆண்டி கூட பாட்டிய பார்க்க போறியா அப்படின்னு மீனா கேட்க, கரும்பு தின்ன கூலியா அப்படின்ற மாதிரி கிருஷ் உடனே நான் போறேன் அப்படின்னு ஓடி வந்து ரோஹிணியோட கையை பிடிச்சிக்கிட்டு நம்ம போலாம் ஆண்டிங்கிறாரு. இதை பாக்குற மனோஜ் டென்ஷன் ஆகி, ரோஹிணி நமக்கே 1000 வேலை இருக்கு, நான் டீலரை வேற பார்க்க போகணும், ஷோரூம்ல யார் இருப்பான்னு கத்துறாரு. நீ டீலரை பார்க்கறதுக்காக போ, நான் இவனை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் விட்டுட்டு அப்படியே ஷோரூம்க்கு வந்துடுறேன் அப்படின்னு ரோஹிணி உள்ளர போக, மீனா விஜயா ஒரு பார்வை பார்த்துட்டு கிச்சனுக்குள்ள போயிடுறாங்க. மீனா கிச்சனுக்குள்ள வந்து யோசிச்சுட்டு இருக்க பின்னாடியே வர்ற முத்து, மீனா அம்மா இப்ப தேவையில்லாத பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க, நாம தான் ஏதாவது பண்ணி அவங்கள இதுல இருந்து மீட்டு எடுக்கணும். அந்த பொண்ணை கர்ப்பமாக்குனால அந்த பையன் பேர் என்னன்னு கேக்குறாரு முத்து. தீபன் அப்படின்னு மீனா சொல்ல, அந்த பையனை முதல்ல நம்ம பக்கமா கொண்டு வரணும், ஏன்னா அவன் அந்த பொண்ணை உண்மையா காதலிச்சானா இல்ல எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஏமாத்துறதுக்காக பழகுனானான்னு நமக்கு தெரியல.
எப்படியாவது அவனை வெளியில கொண்டு வந்து நம்ம கிட்ட பேச வைக்கணும் அப்படின்னு முத்து சொல்ல, ஆமா நீங்க சொல்றது கரெக்டு தான், முதல்ல அந்த பையன் என்ன நினைக்கிறான்னு தெரிஞ்சாதான் நம்ம அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்க முடியும் அப்படின்னு மீனா சொல்ல முத்துவும் ஆங்குறாரு. டக்குன்னு மீனா, ஆ நான் ஒன்று பண்றேன், அந்த பையனோட நம்பர் அட்ரஸ் எல்லாம் பார்வதி ஆண்டி கிட்ட கேட்டு நான் வாங்கிடுறேன் அப்படின்னு மீனா சொல்ல, மீனாவோட கையை வேகமா பிடிச்சிக்கிட்டு super super idea Meena super. அதுக்கப்புறமா அவனை வெளியில கொண்டு வர்றதுக்கு என்ன வழின்னு நான் யோசிக்கிறேன். இன்னொரு தடவை அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் நாம பேசுவோம், அந்த பொண்ணுகிட்ட அந்த பையனை பத்தி கொஞ்சம் விசாரிச்சு வை அப்படின்னு முத்து சொல்ல, சரிங்கன்னு தலையாட்டுறாங்க மீனா. இவங்க ரெண்டு பேரும் அடுத்த டிடெக்டிவ் வேலைக்கு ரெடியாக ரோஹிணி கிருஷ கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. பாட்டி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு கிருஷ் உள்ளர ஓடி வர்றாரு. பாட்டிய டாக்டரும் நர்ஸும் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஓடி வந்த கிரிஷ் டக்குன்னு வந்து அவங்க பாட்டியோட கையை பிடிக்க, கிரிஷ் கிரிஷ் அப்படியெல்லாம் பாட்டியை கையை பிடிக்க கூடாது, அவங்களுக்கு அடிபட்டிருக்குல்ல, அமைதியா நில்லுங்கிறாங்க ரோஹிணி. ஃபைலை பார்த்துட்டு என்னம்மா இப்ப வலி எப்படி இருக்குன்னு டாக்டர் கேட்க, இப்ப வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்க டாக்டர், ஆனா எழுந்திருக்க தான் முடியல, எழுந்திருச்சு உட்கார்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறாங்க பாட்டி. அதுக்கு கொஞ்சம் நாள் ஆகுமா, நீங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டான்னு டாக்டர் சொல்ல, டாக்டர் இப்போ அவங்களுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கான்னு ரோஹிணி கேட்குறாங்க. அவங்க ஸ்பைன் டிஸ்க் கொஞ்சம் பலமா அடிபட்டிருக்கு, நர்வ்ஸ் எல்லாம் கொஞ்சம் வீக்கா இருக்கு, நார்மலாக இன்னும் நாள் ஆகுங்கிறாங்க டாக்டர். எப்பங்க டாக்டர் டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு ரோஹிணி கேட்க, மினிமம் இன்னொரு 1 வீக் அவங்க இங்கே இருக்கணும் அப்படின்னு டாக்டர் சொல்ல ரோஹிணிக்கு ரொம்பவே பயமாயிடுது. டாக்டர் என்னால் டெய்லி அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டு போக முடியாது, நான் அம்மாவை வீட்டில் கொண்டு போய் வச்சு பார்த்துக்கவா, 2 days once செக்கப்புக்கு நான் கண்டிப்பாக கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ரோஹிணி கேட்க, நோ நோ இப்போ அது முடியாது, இப்போ அவங்க மூவே பண்ணக்கூடாது, இப்போ அப்படி பண்ணினா ஸ்பைன்ல பெரிய ப்ராப்ளம் வரும், நடக்கவே முடியாம போயிடும், அதனால தான் இடுப்புல பெல்ட் போட்டு விட்டுருக்கோம், கூடவே ஒரு ஆள் இருந்து பார்த்துக்கணும், கண்டிப்பா இன்னும் 1 வீக் இவங்க அப்சர்வேஷன்ல இருந்து தான் ஆகணும் அப்படின்னு டாக்டர் சொல்லிட ரோஹிணியோட முகம் சுண்டி போயிடுது. எப்படியாவது அம்மாவையும் கிருஷ்ணையும் கொண்டு போய் வீட்டில் தள்ளிட்டு இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலான்னு பார்த்தா வாய்ப்பு இல்லையேன்னு இருக்கு அவங்க முகம். ஃபைலை நர்ஸ் கிட்ட கொடுத்துட்டு டோசேஜ் மாற்றிருக்கேன், அதை அவங்களுக்கு கொடுத்துக்கங்க அப்படின்னு சொல்ல, சரிங்க டாக்டர் நான் அந்த பொண்ணு ஃபைலை வாங்கிக்கிறாங்க. கவலைப்படாதீங்கம்மா, சீக்கிரமே குணமாயிடும், ரெஸ்ட் எடுங்க, நான் வரேன்னு சொல்லிட்டு டாக்டர் அந்த ரூம்ல இருந்து வெளியே போயிடுறாங்க. டாக்டர் அதுக்கப்புறம் நர்ஸ் ரெண்டு பேரும் வெளியே போனதுக்கு அப்புறம் தான் ரோஹிணியோட வாயிலிருந்து அம்மான்ற வார்த்தையே வருது. அம்மா சாப்பிட்டியான்னு கேட்க, ஆ சாப்பிட்டேங்கிறாங்க. பாட்டி ரொம்ப வலிக்குதான்னு கிரிஷ் கேட்க, இல்ல நான் நல்லா இருக்கேங்கிறாங்க பாட்டி. அம்மா இவன் நைட்டு சரியா தூங்குறதே இல்லம்மா அப்படின்னு கல்யாணி கம்ப்ளைண்ட் பண்ண, ஏன் கிருஷ்ணு கேக்குறாங்க பாட்டி. கிரிஷ் ரோஹிணியவே பார்த்துட்டு இருக்க மீனா கூட படுத்திருக்கான். அப்புறம் தூக்கம் வரலன்னு ஏன் ரூம்குள்ள வந்துடுறான், இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படிம்மா தூங்குவான்னு ரோஹிணி கேக்குறாங்க. ஏண்டா அப்படின்னு கிருஷ கேட்க அந்த மீனா வேற, இவன் என்கிட்ட பேசுறது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கா. இவன் அங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நான் பயந்துகிட்டு இருக்கிறேன். ஆனா என்ன, இப்ப வீட்டுல வேற ஒரு புது பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க அம்மா. அது ஒண்ணும் இல்ல, அது என் மாமியார் கொண்டு வந்த பிரச்சனை. அதை விடுமா, அது முடியறதுக்குள்ள நீ டிஸ்சார்ஜ் ஆகி கிருஷையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும், அப்பதான் நான் மாட்டிக்காம இருப்பேன் அப்படின்னு ரோஹிணி பயத்தோட சொல்லிக்கிட்டு இருக்க, பாட்டி எனக்கு அங்க இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு பாட்டி. அங்க தாத்தா, பாட்டி, Muthu uncle, Meena aunty, Shruti aunty எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அங்க ஜாலியா இருக்குன்னு கிறிஷ் சொல்லிக்கிட்டு இருக்க, அவங்க பாட்டி சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு அப்படியா அப்படின்னு கேட்க, ஆமா பாட்டி, தாத்தா எனக்கு ஹோம் ஒர்க் எல்லாம் சொல்லி தர்றாரு, அப்புறம் ஸ்கூலுக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வர்றாரு, அவர் எனக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி தர்றாரு தெரியுமா அப்படின்னு கிருஷ்ணன் ரொம்ப சந்தோஷமா சொல்ல, தன்னோட கையெடுத்து பேரனோட முகத்துல வச்சுக்கிட்டு அங்க இருக்கிறதுக்கு உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான்னு கேக்குறாங்க பாட்டி. ஆமா பாட்டி, நம்ம வீட்டுல யாருமே இல்ல, அங்க நிறைய பேர் இருக்காங்க, நான் அங்கேயே இருக்கேன் பாட்டி, நீங்களும் அங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு கிரிஷ். இங்க பாரு கிரிஷ், அப்படிலாம் சொல்லாத, புரியுதா? அங்க இருக்கேன்லாம் சொல்லக்கூடாது, ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா அப்படின்னு ரோஹிணி கத்த, குழந்தை ஏண்டி திட்டுற, அவனுக்கு அங்க இருக்க பிடிச்சிருக்கு, பாவம் தனியாவே வளர்ந்துட்டான், இத்தனை சொந்தத்தோட இருக்கப்போ அவனுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், அவன் எதிர்காலமும் நல்லா இருக்கும், எப்படி இருந்தாலும் அவன் ஒரு நாள் உங்க எல்லார் கூடயும் தானே இருக்க போறான் அப்படின்னு பாட்டி சொல்ல, நீ வேறம்மா, அதெல்லாம் நடக்கும்போது நடக்கட்டும், நீ சும்மா உன் மனசுல இப்படி ஆசையெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்காத, இப்பவே இவன் எங்கேயும் போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க கிரிஷ் முகம் சுண்டி போய் பார்த்துட்டு இருக்காரு. அவங்க அம்மாவும் சரி ஏன் இதே டாபிக்கை பேசிக்கிட்டுன்னு, உன் மாமியாருக்கு உன் மேல இருந்த கோபம் போயிருச்சான்னு கேக்குறாங்க. அது ஒன்றும் போற மாதிரி தெரியல, நானும் என்னென்னமோ பண்ணி பாக்குறேன், அவங்க கோபம் மட்டும் குறையவே மாட்டேங்குது, புதுசு புதுசா பிரச்சனை வந்து என் தலையில தான் விடியுது, ஒன்னு ஒன்னையும் சமாளிக்கிறதுக்குள்ளேயே என் வாழ்க்கை போயிடும் போல இருக்கு அப்படின்னு ரோஹிணி சலிப்பா சொல்லிட்டு இருக்க கிருஷுக்கு போர் அடிக்குது. வெளியே போய் கதவை திறந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவனை ஒரு பார்வை பார்த்துட்டு, நீ பாட்டுக்கு கிருஷ பத்தி சொல்லிடுன்னு சொல்ற, அப்புறம் அவ்வளவுதான், நான் பண்ணின சின்ன சின்ன தப்புக்கே அவங்க என்னை அவ்வளவு டார்ச்சர் பண்றாங்க, இப்ப இதை சொன்னேன்னு வச்சுக்கோயேன் என்னைய வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்க, எனக்கு மனோஜோட முடிவும் எப்படி இருக்கும்னு தெரியாது அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, கதவை திறந்து வச்சுட்டு நிலப்படியில நின்று கையை கட்டிக்கிட்டு வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு கிரிஷ். கற்பனையில இப்படி பயந்துகிட்டே இருக்கிறத விட நிஜத்துல என்ன செய்ய முடியும்னு பாரு. முதல்ல உன் மாமியார உன் வழிக்கு கொண்டு வர்ற வழியை பாரு. எப்பவுமே அவங்க கிட்ட நல்ல பேர் எடுத்துக்கிட்டே இரு, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா உன் எதிர்காலம் அவங்க கையில தான் இருக்கு.
அப்படின்னு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்க, அதுதான் எனக்கு பயமே. இந்த மனோஜும் அவன் அம்மா பேச்சை தான் கேட்டுக்கிட்டு இருக்கான். அவன் மட்டுமாவது எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா கூட நான் அவன் அம்மாவை சமாளிச்சிடுவேன். ஆனா அவனும் டைமுக்கு டைம் மாறிக்கிட்டே இருக்கான். இப்ப என் பயம்லாம் நீ டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வர்றதுக்குள்ள கிறிஷ பத்தி அங்க யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்க, நீ கவலைப்படாத, கிறிஷ் அங்க யார்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டான். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு கொஞ்சம் சரியாயிட்டா கூட நான் அவனை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவேன். அது வரைக்கும் நீ தைரியமா இரு, சரியா அப்படின்னு மகளுக்கு ஆதரவா கையை பிடிச்சிக்கிறாங்க பாட்டி. ரோஹிணி திரும்பி பார்க்க கிருஷ்ணன் கையை கட்டிக்கிட்டு அந்த ஃப்ரேம் மேல சாஞ்சு அப்படியே நின்றுட்டு இருக்காரு. கிறிஷ் ஸ்கூலுக்கு ரெடியாக அவருக்கு யூனிஃபார்ம் போட்டு டிராயர் போட்டு பெல்ட் போட்டுட்டு இருக்காரு முத்து. என்னடா டைலர் யூனிஃபார்ம் கரெக்டா தைக்கலையா, கோணல் மாணலா இருக்கு அப்படின்னு கேட்க, அங்கிள் நீங்க பட்டனை மாத்தி போட்டிருக்கீங்க அப்படின்னு கிறிஷ் சொல்ல, உடனே முத்துவும் பார்த்துட்டு ஆமாண்டா அப்படின்னு அதை கழட்டிக்கிட்டே, அது எனக்கு போட்டே பழகிட்டேன், இப்ப எதிரில் ஆளுக்கு போடும்போது அப்படியே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுடா, வேற ஒன்றும் இல்லடா, இப்ப கரெக்டா போட்டேனா அப்படின்னு கேட்டுக்கிட்டே போட்டு விடுறாரு முத்து. கிறிஷா அப்படின்னு தலையாட்டிட்டு இருக்க கிறிஷ் லஞ்ச் ரெடின்னு மீனா எடுத்துட்டு வர, அவனும் ரெடி ஆயிட்டான். இந்த சீப்பு எங்க இருக்குன்னு முத்து கேக்குறாரு. அதோ அந்த கட்டல் மேல தாங்க அப்படின்னு மீனா சொல்ல, இங்கதான் இருக்கா, கண்ணே தெரியல போ அப்படின்னு சீப்பு எடுத்து தலையை சீவி விட்டுட்டு இருக்காரு முத்து. இதையெல்லாம் ரோஹிணி பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ அண்ணாமலையும் கிளம்பி, என்னப்பா ஸ்கூலுக்கு தயாராயாச்சான்னு கேட்க, ஆமா தாத்தா அப்படின்னு கிறிஷ் சொல்ல, ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன்ப்பா அப்படின்னு முத்து சொல்றாரு. ரோஹிணி இதெல்லாம் கொஞ்சமா பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க, விஜயா அங்கேருந்து வர அவங்க முகம் சுண்டி போயிடுது. அப்படியே முகத்தை மாத்திக்கிட்டு நிக்கிறாங்க. நான் ஊர்ல ஸ்கூலுக்கு போனப்ப பாட்டி தான்ப்பா என்னை ரெடி பண்ணி விடுவாங்க. யூனிஃபார்ம் போட்டு விட்டு தலைவாரி விட்டு சாப்பாடை ஊட்டி விட்டுட்டு ஸ்கூல் வரையில கொண்டு வந்து விடுவாங்கப்பா அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க, இன்னமும் அதே மாதிரி மந்திரிச்ச மனநிலையிலேயே மெதுவா வந்து உட்கார்றாங்க விஜயா. எனக்காக எல்லாமே பண்ணினது பாட்டி தான்ப்பா, எனக்கு அந்த நினப்பு வந்துருச்சுப்பா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, அங்க வந்து உட்கார்ந்துருக்க விஜயாவை ஒரு அழுத்தமான பார்வை பார்க்கறாரு அண்ணாமலை. அப்போ ஏய் கிறிஷ் இங்க வான்னு கூப்பிட்டுக்கிட்டே ஸ்ருதி ரூம்ல இருந்து வெளியே வர, கூடவே ரவியும் வர்றாரு. கிறிஷ் ஒரு ஜம்ப் பண்ணி ஸ்ருதி முன்னாடி வந்து நிக்க, இந்தா இதை நான் நைட்டே உனக்காக வாங்கிட்டு வந்தேன், நீ தூங்கிட்ட அப்படின்னு ஒரு சாக்லேட்டை கொடுக்க, அந்த பெரிய பாரை வாங்கிக்கிட்டு thanks ஆண்டிங்கிறாரு கிறிஷ். ரோஹிணி கொஞ்சம் கனிவோட இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கிறிஷ் சாக்லேட் சாப்பிட்டாலும் சாப்பாட்டை மதியம் மிச்சம் வைக்காம சாப்பிடணும் அப்படின்னு கேட்க, ஆ சரிங்க ஆண்டின்னு தலையாட்டுறாரு கிறிஷ். ரவி கிறிஷோட தோலை பிடிச்சி, ஏய் ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டியாடான்னு கேட்க, ஆ நேத்தே பண்ணிட்டேன் அங்கிள்ங்கிறாரு கிறிஷ். குட் பாய் அப்படின்னு இவ்வளோ நேரம் முத்து கஷ்டப்பட்டு சீவி விட்ட கிறிஷோட தலைய பாசமா கலைச்சு விட்டுடுறாரு ரவி. சரி மீனா எனக்கு நேரம் ஆகுது, நான் அப்படியே கிளம்புறேங்கிறவரு, அப்பா நீயும் ஸ்கூலுக்கு தானே வர்ற அப்படின்னு கேட்க அவரும் ஆமாங்கிறாரு. சரிப்பா அப்ப வாங்க சேர்ந்து போயிடலாம் அப்படின்னு முத்து சொல்ல, சரி போலான்னு அண்ணாமலையும் கிளம்புறாரு. ரோஹிணி இதெல்லாம் கொஞ்சம் ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்க மனோஜும் வெளியே வர்றாரு.
கிறிஷோட பேக்கை தூக்கி மாட்டிக்கிட்டு திரும்புற முத்து, ஏய் என்னடா உன் பை இவ்வளவு வெயிட்டா இருக்குன்னு கேக்குறாரு. எல்லாம் என் புக்ஸ் தான் அங்கிள்னு கிறிஷ் சொல்ல, இதை தூக்குறதுக்கே நீ தனியா சாப்பிடணும் போல இருக்குடா, சரி எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு வா, கிளம்பலாம் நாம அப்படின்னு கிறிஷோட பேகு அப்பாவோட கிறிஷோட லஞ்ச் பேக்கையும் தூக்கிட்டு முத்து நடக்கிறாரு. மீனா ஆண்டி பாய் பாய், தாத்தா பாய் அப்படின்னு கிறிஷ் சொல்ல, தாத்தா நம்ம கூட தான்டா வர்றாருங்கிறாரு முத்து. ஆண்டி பை அங்கிள் பைன்னு ஸ்ருதி ரவிக்கு சொல்லிட்டு வர்றாரு. அடுத்து ரோஹிணியை நோக்கி அவர் வர, ரோஹிணி மூச்சை பிடிச்சிட்டு நிக்கிறாங்க. வர்ற கிறிஷ் ஆன்ட்டி பை அங்கிள் பைன்னு மனோகருக்கு சொல்ல, ஆ அப்படின்னு தலையாட்டுறாரு. அடுத்து கிறிஷ் விஜயா கிட்ட வந்து பா அப்படின்னு ஆரம்பிக்கிறவரு அப்படியே நிறுத்திக்கிட்டு அமைதியா நிக்க விஜயாவும் கிறிஷ பாத்துக்கிட்டு இருக்காங்க. சிம்பிளா பைங்கிறாரு கிறிஷ். விஜயா அமைதியா இருக்க, ஏன் பை சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கிறிஷ் கேட்க, ஐயோ இவன் வேறன்னு ரோஹிணி பாத்துட்டு இருக்காங்க. தாத்தா இவங்க ஏன் பாய் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கிறிஷ் கேட்க, அவளுக்கு இங்கிலீஷ் தெரியாதுப்பா, அதனாலதான் அவளுக்கு புரியலங்கிறாரு அண்ணாமலை. விஜயா ஒரு முறை முறைச்சிட்டு எனக்கு இங்கிலீஷ் தெரியாதானே அதுதான் முக்கியம் போல பேசுறாங்க, இங்கிதம் தெரியாதுன்னு சொல்லியிருக்கணும், தப்பு தான், அவனுக்கு புரியாதுங்கிறதுனால இங்கிலீஷ் தெரியாதுன்னு சொன்னேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இந்த மனுஷன் இப்படி எல்லாம் பேச கத்துக்கிட்டாரான்னு பாக்குறாங்க விஜயா. ஏய் கிறிஷ், அவங்க பாயே சொல்ல வேணாம், வா நாம போலாம் அப்படின்னு முத்து கூப்பிட கிறிஷ் அங்க இருந்து போறாரு. அங்கிள் நான் இன்னும் ஷூவே போடலன்னு சொல்ல, ஷூ எங்க இருக்கு மீனான்னு முத்து கேக்குறாரு. வெளியே இருக்குங்க போட்டு விடுறேன் அப்படின்னு மீனா சொல்ல, ஆ அப்படின்னு முத்து தலையாட்ட, வாடா அப்படின்னு கிறிஷ கூட்டிட்டு மீனா போக, இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க ரோஹிணி. மனோஜ் டென்ஷன் ஆகி வா அப்படின்னு கூப்பிட ரோஹிணி ஒரு தடவை வெளியே பார்க்க உள்ளவான்னு கூட்டிட்டு வந்து கதவை சாத்திக்கிறாரு. ரோஹிணி, இந்த பையனோட பாட்டி ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டு நைஸா இவனை இங்கே தள்ளி விட்டுட்டாங்க. அம்மாவுக்கு உன் மேல இருக்க கோவம் போகணும்னா நீ தான் அந்த பையனை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு மனோஜ் சொல்ல திரும்பி நின்றிருந்த ரோஹிணி திடுக்குன்னு திரும்பி மனோஜை பாக்குறாங்க. என்ன பாக்குற, யார் பெத்த பையனோ இந்த முத்து இங்க கூட்டிட்டு வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, கஷ்டப்பட்டு உள்ள இருக்கிற உணர்ச்சிகள் எல்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டு இப்ப எதுக்கு அதுன்னு ரோஹிணி கேக்குறாங்க. ஆன்டி கோவம் போகணும்னா அந்த டான்ஸ் ஸ்கூல் பிரச்சனையை சரி பண்ணணும், அந்த பொண்ணு வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன்ல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, எப்படி போவேன்னு கேக்குறாரு மனோஜ். பார்வதி ஆன்டி கிட்ட சொல்லி பாக்குறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, சரி ஓகேன்னு அங்க இருந்து போயிடுறாரு மனோஜ். மீனா ஷூவை போட்டுட்டு இருக்க, முடிஞ்சிச்சான்னு முத்து கேட்க, ஆ முடிஞ்சிருச்சுங்கிறாங்க மீனா. போதும் வாடா பை சொல்லிடுங்க. மீனாவுக்கு அவன் பை சொல்ல மீனாவும் பை சொல்றாங்க. மனோஜ் ரெடியாகி அம்மா போயிட்டு வரேம்மான்னு சொல்ல தலையை கூட திருப்பாம ம் அப்படிங்கிறாங்க விஜயா. மனோஜ் அப்படியே நின்றுருக்கு. ம் வா போலான்னு ரோஹிணி சொல்ல போலான்னு அவரும் கூட போறாரு. விஜயா அப்படியே மந்திரிச்சு விட்ட மந்தி மாதிரி உட்கார்ந்துருக்க, விஜயா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு பார்வதி வர்றாங்க. வா பார்வதி அப்படின்னு எழுந்திருக்கிறாங்க விஜயா. கூடவே வர்ற சிந்தாமணி, மாஸ்டர் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்க, வாங்க இருக்கேன் உட்காருங்க அப்படின்னு சோஃபாவை காட்ட சிந்தாமணி உட்கார்றாங்க. நீ போன்ல நடந்ததை சொன்னதுமே எனக்கு ஒரே பதட்டம் ஆயிடுச்சு. அந்த ரதி குடும்பம் எதுக்கு உன்னை வந்து மிரட்டிட்டு போறாங்க அப்படின்னு பார்வதி கேட்க, எல்லாம் என் தலை எழுத்து அப்படின்னு விஜயா சொல்ல, நீங்க யார் வம்புக்குமே போக மாட்டீங்களே மாஸ்டர், உங்களை இப்படி ஒரு வம்பு தேடி வந்திருக்கு, பார்வதி எல்லாம் சொன்னாங்க மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, பார்வதி நீ வாய வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா, அடங்கா பிடாரி, எல்லாத்தையும் உளறி கொட்டிக்கிட்டுங்கிற மாதிரி விஜயா பார்வதியை முறைக்கிறாங்க. மாஸ்டர் இனிமே தான் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, ஏன்னு கேக்குறாங்க விஜயா. அந்த பொண்ணோட குடும்பத்தை பத்தி நானும் விசாரிச்சேன், ரொம்ப ரவுடி குடும்பமாமே, அவங்க உங்க மேலதான் ரொம்ப கோவத்துல இருக்காங்களாம் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, எனக்கே அதெல்லாம் புரியல, அவங்களுக்கு ஏன் என் மேல இவ்வளவு கோவம் வருது, நானும் அந்த பொண்ணை அவன் கூட பழகுன்னு சொன்னேன் அப்படின்னு விஜயா கேட்க, உங்க ஸ்கூல்ல நடந்திருக்கேன்ற கோவம் தாங்க மாஸ்டர், அவங்க அந்த கோவத்துல உங்களை என்ன வேணும்னாலும் பண்ணலாம் மாஸ்டர் அப்படின்னு ஏற்கனவே பயந்து போய் கிடக்கிற விஜயாவை இன்னும் கொஞ்சம் பயமுறுத்துறாங்க சிந்தாமணி. சத்தம் கேட்டு மீனா வெளியே வந்து எட்டி பார்க்க சிந்தாமணியும் மீனாவை பார்த்துட்டு ஒரு நொடி நொடிக்கிறாங்க. மெதுவா அவங்க கிட்ட வந்து, வாங்க ஆண்டி காஃபி போட்டு எடுத்துட்டு வருவான்னு பார்வதி கிட்ட மீனா கேட்க, ரவியும் ஸ்ருதியும் கிளம்பி வெளியே வர்றாங்க. வேண்டாமான்னு பார்வதி சொல்லிக்கிட்டு இருக்க, இவங்க தான் உங்களோட கடைசி மகனும் மருமகளுமா மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி கேட்க விஜயா பேசாம இருக்காங்க. சிந்தாமணி ஸ்ருதி பக்கம் திரும்பி, ஏமா நீ தானே இன்னைக்கு என் வீட்டுக்கு பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு வந்த அப்படின்னு கேட்க, உடனே ஸ்ருதி சிந்தாமணியோட வாய்ஸ்லயே, நான் தான் கண்ணு, எப்படி இருக்க கண்ணுன்னு கேக்குறாங்க. சிந்தாமணிக்கு சிரிப்பு வருது, இருந்தாலும் அடக்கிக்கிட்டு, டப்பிங் வேலை பாக்குறல்ல, நல்லா தான் பேசுறேன்னு சிரிச்சுட்டே சொல்றாங்க. ஸ்ருதியும் சிரிச்சுக்கிட்டே அதை அப்ரூவ் பண்ணிக்கிறாங்க. நான் இருக்கிற நிலைமையில இதுங்களுக்கு இந்த கிளுகிளுப்பு வேறையா அப்படின்னு விஜயா முகத்தை திருப்பிக்க, விஜயா நீ அவங்க கிட்ட என் பேர் எதுவும் சொன்னியான்னு பார்வதி கொஞ்சம் பயத்தோட கேக்குறாங்க. ஏன்னு விஜயா கேட்க, இல்ல நீ டான்ஸ் ஸ்கூல் வச்சிருக்கிறது என் வீட்டுல தான், அங்க வந்து தகராறு பண்ணா நான் என்ன பண்றது அப்படின்னு பார்வதி கேட்க, அவங்க கோபம் எல்லாம் மாஸ்டர் மேலதான், மாஸ்டர் வீடு வரைக்கும் தேடி வந்திருக்காங்கன்னா அவங்க அவ்வளவு சீக்கிரமா இவங்களை விட மாட்டாங்க. மாஸ்டர் இந்த நிலைமையெல்லாம் சரியாகிற வரையிலும் பேசாம நீங்க வந்து என் வீட்டுல இருங்களேன் அப்படின்னு சிந்தாமணி இன்வைட் பண்ண விஜயா யோசிக்கிறாங்க. என்னடா அவங்க அப்படி கூப்பிடுறாங்க, இவங்களும் யோசிக்கிறாங்கன்னு மீனா பாத்துக்கிட்டு இருக்க, ஆன்ட்டி என்ன கொள்ளையடிச்சிட்டு வந்த அக்யூஸ்டா, அவங்க எதுக்கு அப்ஸ்காண்ட் ஆகணும் அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. எங்கம்மா எதுக்குங்க உங்க வீட்டுல வந்து தங்கணும், அவங்களுக்கு என்ன யாரும் இல்லையா அப்படின்னு ரவி கேட்க, அதுக்கு இல்ல தம்பி, நல்லதுக்கு தான் சொன்னேன், இங்க அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்குமா, அந்த ஆளுங்க எப்ப வேணாலும் வரலாங்கிறாங்க சிந்தாமணி. யார் வந்தா என்ன, நாங்க என்ன பாத்துக்கிட்டு சும்மாவா இருப்போம், எதுக்கு இப்படி அத்தைய பயமுறுத்திக்கிட்டு இருக்கீங்க நாங்கெல்லாம் இருக்கும்போது யாரும் வந்து அத்தை எதுவும் பண்ண முடியாது, சும்மா அவங்கள பயமுறுத்தாதீங்க அப்படின்னு மீனா சொல்ல சிந்தாமணியோட முகம் சுருண்டு போயிடுது. அதுவும் சரிதான் மீனா, இந்த வீட்டுல தான் இத்தனை பேர் இருக்கீங்களே, 3 பிள்ளைங்க 3 மருமகள்ங்க எல்லாருமே இருக்கீங்களே, அதுவும் முத்துவை பத்தி சொல்லவே வேணாம், அவன் இருக்கும்போது யாராவது வந்து பிரச்சனை பண்ணிட முடியுமா? விஜயாவுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு பார்வதி சொல்றாங்க. மாஸ்டர், நான் உங்களை பயமுறுத்துறதுக்காக எதுவும் சொல்லல, ஒரு அக்கறையில தான் சொல்றேன். ஆனா உங்க மருமக மீனா உங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லங்கிற மாதிரி சொல்றா அப்படின்னு நைஸா மீனாவை கோத்து விடுறாங்க சிந்தாமணி. மீனா முறைச்சிட்டு இருக்க, என்னடி எங்கிட்டேவா உன் வேலையை காட்டுறங்கிற மாதிரி சிந்தாமணி ஒரு பார்வை பாக்குறாங்க. உங்க மேல அவளுக்கு என்ன கோபமோ, உங்களுக்கு ஏதாவது ஆனா பரவாயில்லன்னு நினைக்கிறா போல, நீங்க எவ்வளவு நல்லவங்க, உங்களுக்கு போய் இப்படி ஒரு மருமக கிடைச்சிருக்கா அப்படின்னு ரொம்பவே தைரியமா வீட்டுக்குள்ள வந்து மீனா கிட்ட இன்டைரக்டா வம்பிழுத்துட்டு இருக்காங்க சிந்தாமணி. இப்ப எதுக்கு எங்க அண்ணிய பத்தி பேசுறீங்க? உங்களுக்கு அவங்க மேல பர்சனலா கோபம் இருந்தா அதை உங்களோட வச்சுக்கோங்க, அவங்கள பத்தி எல்லாம் தப்பா பேசுற வேலை வேண்டாம் அப்படின்னு ரவி முகத்துல அடிச்ச மாதிரி சிந்தாமணிக்கு சொல்றாரு. ஆன்ட்டிக்கு மீனா மாதிரி ஒரு மருமக கிடைச்சதுக்கு ஆன்ட்டிக்கு தான் லக்கு, உங்களோட பிசினஸ் எனிமின்னு மீனாவை பத்தி தப்பாலாம் பேசாதீங்க அப்படின்னு ஸ்ருதியும் வரிஞ்சு கட்டிட்டு வந்து பேசுறாங்க. அது சரி, வீட்டுல இத்தனை பேரோட சப்போர்ட் இருக்க போய் தான் மாஸ்டரால எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு விஜயாவோட ஈகோவை தூண்டி விடுற மாதிரி சொல்ற சிந்தாமணி, நான் எதுவும் பேசலமா, நான் கிளம்புறேன் அப்படின்னு பேக் எடுத்து போட்டுக்கிட்டு, மாஸ்டர் நீங்க கவனமா இருங்க, அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ஒருத்தங்களை கொல்ல கூட தயங்க மாட்டாங்க, நீங்க எதுக்கும் கோவிலுக்கு போய் அம்மனை வேண்டிக்கிட்டு மண் சோறு சாப்பிடுங்க, அப்ப இந்த பிரச்சனையெல்லாம் சீக்கிரமே சரியாயிடும், நான் வரேன் மாஸ்டர், வரேன் பார்வதி அப்படின்னு விஜயாவை இன்னும் கொஞ்சம் திகிலி ஊட்டிட்டு மீனாவை ஒரு முறை முறைச்சிட்டு அங்கிருந்து சிந்தாமணி கிளம்பிடுறாங்க. வெளியே போறவங்க செருப்பு போட்டுக்கிட்டே மீனாவை முறைக்கிறாங்க. முடிச்சா அவங்க பார்வையாலேயே எரிச்சிருவாங்க போல. மீனா பார்வதி கிட்ட வந்து, பார்வதி ஆண்டி நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு இருந்தேங்கிறாங்க மீனா. என்னம்மா விஷயம்னு பார்வதி கேட்க, அந்த தீபன் குடும்பத்துக்கிட்ட அவர் பேசுறேன்னு சொல்லிதான் ரதி வீட்டு ஆளுங்களை அவர் அனுப்பி வச்சாரு, தீபனோட அட்ரஸும் நம்பரும் கேட்டிருந்தேனேங்கிறாங்க மீனா. ஆ இருக்குமா, கிளாஸ்ல சேரும்போதே எல்லார்கிட்டையும் வாங்கி வச்சிருந்தேன், இதோ இங்கதான் இருக்கு அப்படின்னு பார்வதி பர்ஸ்ல இருந்து அதை எடுத்துக்கிட்டே மீனா கூட போறாங்க டைனிங் டேபிள் கிட்ட. அப்போ சரியா ஸ்ருதியோட அம்மா வந்து செருப்பை கழட்டிட்டு இருக்காங்க. அவங்க அங்கிருந்தே உடஞ்சு போய் உட்கார்ந்துருக்க விஜயாவை பார்த்து மனசுக்குள்ள சந்தோஷமா சிரிச்சுக்கிறாங்க. விஜயா கப்பல் கவுந்த மாதிரி தலையை நட்டுட்டு உட்கார்ந்துருக்க சுதா உடனே அவங்க முகத்தை மாத்திக்கிட்டு சம்மந்தி அப்படின்னு கூப்பிட திடுக்குன்னு நிமிந்து பாக்குற விஜயா, ஐயோ இவ வேற வர்றாளே அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஹாய் மம்மி அப்படின்னு ஸ்ருதி போய் ஹக் பண்ணிக்க, எப்படிமா இருக்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
வாங்க ஆண்டி அப்படின்னு ரவி இன்வைட் பண்ண, எப்படி இருக்கீங்க மாப்பிள்ள அப்படின்னு கேட்டுக்கிட்டே சோஃபா கிட்ட வர விஜயா எழுந்து நின்னு வாங்க சம்மந்திங்கிறாங்க. என்ன சம்மந்தி இப்படி ஆயிடுச்சு? உங்க டான்ஸ் கிளாஸ்ல யாரோ ரெண்டு பசங்க தப்பு பண்ணி அந்த பொண்ணு பிரெக்னென்ட் ஆயிட்டாளா அப்படின்னு சுதா கேட்டுட்டு இருக்க கிச்சன் பக்கத்துல இருந்து பார்வதியும் மீனாவும் வெளியே வர்றாங்க. ஆண்டி உங்களுக்கு எப்படி தெரியும்னு ரவி கேட்க, இன்னைக்கு காலையில பேசிட்டு இருக்கும்போது நான் தான் சொன்னேங்கிறாங்க ஸ்ருதி. ரவி, விஜயா, பார்வதி மூணு பேரும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. விஜயா சமாளிச்சுக்கிட்டு உட்காருங்கன்னு சொல்ல சுதா உட்காரு, கூடவே விஜயாவும் உட்கார்றாங்க. அந்த வீட்டு ஆளுங்க வந்து உங்களை மிரட்டிட்டு போனாங்களாமே, நான் வேணா அவர்கிட்ட பேசி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லவா அப்படின்னு எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்தி வளர்க்கலான்னு ஆசைப்படுறாங்க சுதா. மம்மி அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஆன்ட்டியை தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல விஜயா இன்னும் பயந்து நடுங்குறாங்க. நாளைய ப்ரோமோவில் நாங்கள் ஒரு சொல்யூஷனோட வந்திருக்கோம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்ன சொல்யூஷனோட வந்திருக்கீங்கன்னு கோவமா கேட்குறாரு ரதியோட அப்பா. நாங்கள் சொல்றதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்க பிரச்சனையை முடிஞ்சிரும், உங்க பொண்ணோட ஃபியூச்சரையும் சேவ் பண்ணிடலாம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, முதல்ல சொல்லுங்கிறாங்க ரதியோட அம்மா. அவனும் அவங்க அப்பனும் ஒத்துக்க போறதில்ல, இப்போ நாம என்ன பண்ணலாம், அபார்ட் பண்ணிடலாம், அதாவது அந்த கருவை கலைச்சிடலாம் அப்படின்னு மனோஜ் சொல்ல பயங்கர டென்ஷன் ஆகுற ரதியோட ஃபேமிலி மனோஜை துவைச்சு எடுத்துடுறாங்க. மனோஜ் தரையில மல்லாக்க போட்ட தவளை மாதிரி கிடக்க சார் சார்னு கெஞ்சிட்டு இருக்காங்க கூட வந்த ரோஹிணி. ஏமா பேசாம இருமா, சொன்னா சொன்னதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பம் மொத்தமா அந்த ரூமை விட்டு வெளியே போக ரோஹிணி கெஞ்சிக்கிட்டே போறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.